ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா T R B Polytechnic Exam ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து நடந்தது. அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கேஸ் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து ஹைகோர்ட் வந்து ஒரு புது உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வு குற்றச்சாட்டுக்குள்ளான நூற்றி தொண்ணூத்தாறு பேர் விண்ணப்பத்தை நிராகரிக்கலாம், தகுதியானவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்க்கலாம் என்று ஹைகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. குற்றச்சாட்டு உள்ளவர்களின் விண்ணப்பத்தை மட்டும் நிராகரித்துவிட்டு மற்றவர்களை தகுதியின் அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கலாம் என்று ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அரசு பாலிடெக்னிக்கில் காலியாக இருந்த ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு விரிவுரையாளர் பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் தேர்வு நடத்தப்பட்டது. இந்த தேர்வில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு பேர் கலந்து கொண்டனர். தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டனர். இந்த நிலையில் நூற்றி தொண்ணூத்தாறு பேர் வினாத்தாளில் முறைகேடு செய்து தேர்ச்சி பெற செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்போது அப்போது தேர்வு நடைமுறையை முழுமையாக ரத்து செய்து விட்டதாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி தமிழக அரசு தெரிவித்தது. தேர்வு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் தேர்வு ரத்து செய்த தமிழக அரசின் முடிவு சரியானது என்று தீர்ப்பளித்தார். ஆனால் தேர்வு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் குற்றச்சாட்டு எழுந்த நூற்றி தொண்ணூத்தாறு பேர் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்துவிட்டு தேர்ச்சி செய் தேர்ச்சி அடைந்த தகுதியானவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தி பணி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஒரே விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் மாறுபட்ட உத்தரவுகளால் தாங்கள் பாதிக்கப்படுவதாக தேர்வு எழுதியவர்கள் தரப்பினும் மதுரை மதுரை கிளை உத்தரவை ரத்து செய்ய கோரி தமிழக அரசும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கு நீதிபதி கே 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 சசிதரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி டி ஆதிகேசவலால் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்சில் பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது. ஸோ வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அளித்த தீர்ப்பு வருமாறு பார்த்தீங்கன்னா, தேர்வு ரத்து செய்யப்படுகிறது என்று தமிழக அரசின் உத்தரவை ரத் உத்தரவை சரிதான் என்று தனி நீதிபதி உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. முறைகேட்டில் சம்பந்தப்பட்ட நூற்றி தொண்ணூத்தாறு பேரின் விண்ணப்பங்களை மட்டும் நிராகரித்துவிட்டு தேர்ச்சி பெற்ற ம தேர்ச்சி பெற்ற மற்ற தகுதியான நபர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தி பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று மதுரை கிளை மதுரை கிளையில் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு உறுதி செய்யப்படுகிறது. மேலும் இந்த நடைமுறையை ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் வேண்டும் என்று இவ்வாறு உத்தரவில் வந்து கூறப்பட்டுள்ளது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குற்றச்சாட்டு உள்ள உள்ளவர்களின் நூற்றி தொண்ணூத்தாறு பேர் விண்ணப்பத்தை மட்டும் நிராகரிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகுதியானவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்க்கலாம் என்று ஹைகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.